மமதை கொள்ளாதே, மௌத்தை மறக்காதே, மறுமை நாளின் மாண்பை இழந்து வாழ்வில் மயங்காதே. மனமே மமதை கொள்ளாதே, மௌத்தை மறக்காதே, மறுமை நாளின் மாண்பை இழந்து வாழ்வில் மயங்காதே. மனமே மமதை கொள்ளாதே. மாய உலகமோ சதமில்லை, மனித உயிருக்கோ நிலையில்லை. அந்த தூய இறைவனின் கைகளிலே இங்கு துடிக்கும் உயிரெல்லாம் இருக்கையிலே, இந்த நிலையை மறந்து வாழும் மனமே மமதை கொள்ளாதே, மௌத்தை மறக்காதே, மறுமை நாளின் மாண்பை இழந்து வாழ்வில் மயங்காதே. மனமே மமதை கொள்ளாதே.
மாமன்னர் அலெக்சாண்டர் தன் வாழ்வினுடைய இறுதி காலத்துல அவருடைய ஜனாசா பெட்டி எடுத்துட்டு போகும்போது ஜனாசா பெட்டியினுடைய கைகளை வெளியே தெரியுமா நீட்டி வைக்க சொன்னாராம். என்னப்பா இப்படி சொல்லிட்டாரு உங்க மன்னர் அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்களா? உன்னை மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டதா? உலகத்தையே கட்டி ஆழ்ந்து உலகத்தினுடைய நாடுகளை எல்லாம் தன் வசப்படுத்தி கொண்ட அலெக்சாண்டருடைய ஜனாசா பெட்டி எடுத்து செல்லப்படுகிறது, மரண பெட்டி எடுத்து செல்லப்படுகிறது. அவருடைய மரண பெட்டியிலே ஒன்றுமே இல்லை, அவர் வெறும் கைகளாகத்தான் செல்கிறார் என்பதை, அவர் கைகளிலே எதுவுமே இல்லை. உலகத்தினுடைய செல்வங்களும் சுகங்களும் சொத்துக்களும் சுகபோகங்களும் அவருடைய காலடியிலே கிடந்தது. ஆனால் அந்த மனிதனுடைய ஜனாசா போகும்போது அவருடைய கை வெறுமனத்தான் போகிறது, ஒன்றுமே இல்லாம தான் செல்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மன்னருடைய உத்தரவு பிரகாரம் அவருடைய கை வெளியே நீட்டி விடப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அலெக்சாண்டருடைய வரலாறை படித்து பாருங்கள். இந்த ஏடுகள், இந்த எழுத்துக்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி உலகத்தின் அழகான ஜனாசா பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை இவள் ஜனாசாவாக ஆனால், நல்ல வேளை இவள் பிணமாக ஆனால், இல்லை என்று சொன்னால் இந்த கல்லறைக்குள் இந்த ரோம தேசமே, இந்த ரோமாபுரியினுடைய சாம்ராஜ்யமே என்றோ பிணமாகி இருக்கும். ஜிப்ரீலை சந்திக்காமல் இருக்கலாம், மீகாயிலை சந்திக்காமல் இருக்கலாம், இஸ்ராஃபீலை கூட சந்திக்காமல் இருக்கலாம், நபியை கூட நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம், இஸ்ராயிலை சந்திக்காமல் இருக்கவே முடியாது. சொல்லி ஒரு மரணம் மனிதனுடைய மனதை காயப்படுத்தக்கூடியதுதான். ஆனாலும் அதை மீறி அந்த மரணத்தினுடைய பேச்சுக்கள் நல்லதாக இருக்க வேண்டும். அந்த மௌத்தினுடைய பேச்சுக்கள் நல்லதாக இருக்க வேண்டும். வாழ்கின்ற போதெல்லாம் அல்ல வாழ்க்கை, நீ வாழ்ந்து முடித்ததற்கு பிறகு ஊரும் கூடி பேரும் கூடி நாலு பேர் உன்னை பற்றி சொல்வார்களே, அந்த பேச்சுத்தான் உன்னுடைய வாழ்வினுடைய கடைசியாக நிற்கும் என்று எழுதப்படுகிறது. நிதர்சன உண்மை அதுதான். இல்லை, மரணம் அப்படி வர வேண்டும். மௌத்து என்று சொன்னால் அப்துல் கலாம் எப்படி அவருடைய மரணத்தை தழுவினார்? இதோ பேசிக்கிட்டே இருந்தார், இப்படிதான் பேசிக்கிட்டே இருந்தாரு.
நோய் இல்லை, நொடி இல்லை, படுக்கை இல்லை, மருந்துகள் இல்லை, மாத்திரை இல்லை. பேசிக்கொண்டே இருந்த மனிதர், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முன்னாடி இருக்கிறார்கள், கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பேச்சை கேட்டு அப்படியே பரவசப்பட்டு ஆனந்தப்பட்டு அப்படியே கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்துல் கலாமை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அவரை அழைத்துக் கொண்டான். இறைவன் அவரை அழைத்துக் கொண்டார். எப்படிப்பட்ட மவுத் பாருங்க, எப்படிப்பட்ட மரணம். யார் எந்த விமானத்தை தன் வாழ்விலே கண்டுபிடித்து கண்டுபிடித்து அப்படியே அலுத்து போனாரோ, எந்த விமானத்திற்காக எந்த வானத்திற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தாரோ, அல்லாஹு தஆலா முடிவெடுத்தார், அவருடைய மரணமும் அவருடைய மௌத்தும் வானிலே பறக்க வேண்டும், விண்ணிலே பறக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு முடிவு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு முடிவு வர வேண்டும். புனிதமான ஷபே பராத் இரவினுடைய அந்த நாளினுடைய மகத்துவத்தின் கண்ணியத்தின் பீகா இஃப்ரக்குல் அம்ரின் ஹக்கீம் என்று அல்லாஹு தாலா எந்த நாளை சொல்கிறானோ அதை பற்றி தெளிவான ஒரு அறிவிப்பை நபிகள் நாயகம் எந்த நாளை சொன்னார்களோ அந்த நாளிலே நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி தந்த அருள்பாலிப்பானாக. நம்முடைய ஆயுளை அல்லாஹு தாலா நோய் நொடி இல்லாமல் நீட்டித்து பல நூறு ஆண்டுகள் இந்த உலகிலே நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நமக்கு தந்த அருள்பாலிப்பானாக. நீட்டிக்கப்பட்ட ஆயுளிலே சோதனைகள் இல்லாமல், சங்கடங்கள் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், துரோகிகளுடைய துரோகங்கள் இல்லாமல், விரோதிகளுடைய விரோதங்கள் இல்லாமல் அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் பாதுகாத்து அருள்பாலிப்பானாக. வாழ்விலே வாழ்வது இலகுதான், வாழ்விலே வாழ்வது இலகுதான், கஷ்டமில்லாமல் வாழ்ந்து விடலாம். ஆனால் ஒருவர் நம்மை தடுக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அப்போதுதான் கஷ்டங்கள் உருவாகிறது, அப்பொழுதுதான் துன்பங்கள் ஏற்படுகிறது. ஆயிரம் கரங்கள் மறைத்தாலும் ஆதவனுடைய உதிப்பை சூரியனை மறைப்பதற்கு இங்கே யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆயிரம் கரங்கள் கை நீட்டி மறைத்தாலும் உதிக்கக்கூடிய சூரியனை மறைத்து விட முடியுமா? ஒரு போன் போட்டு இவரை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க, ஒரு சைக்கிளை இடையில நிப்பாட்டி இவரை தடுத்துடலாம்னு நினைக்கிறாங்க, ஒரு சின்ன குப்பையை போட்டு இவரை தடுத்தரலாம்னு நினைக்கிறாங்க. நபிகள் நாயகத்தை தடுக்க நினைத்தார்களே, தினமும் பஜ்ரில் வரும்போது குப்பையை தூக்கி போட்டு இவரை தடுத்தரலாம்னு நினைச்சாங்க. கடைசியில் அந்த அம்மாவே நபிகள் நாயகத்தினுடைய கரத்தை பிடித்து மன்னித்து விடுங்கள், நான் உங்களுடைய மார்க்கத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று நபிகள் நாயகத்தினுடைய கரத்தை பிடித்து சொன்ன அந்த வரலாறை நாம் பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் தடுப்பதற்கு கரங்கள் இருக்கலாம், ஆனால் அதையும் மீறி கொடுப்பதற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிஅமத்தும் நிறைய இருக்கிறது. இவரா படைச்சாரு இந்த உலகத்துல தடுக்கக்கூடிய இந்த மனிதனா நம்மை படைத்தார்.
இவரா நம்மை உருவாக்கினார்? இவரா நமக்கு கொடுத்து விட்டார்? இல்லை இவர்தான் நம்மை தூக்கி நிறுத்தி விட்டாரா? இல்லையே. ஆனால் சொல்வார்கள், நான்லாம் இல்லைன்னா நீ அப்படின்னு வார்த்தை இருக்க, இது சிறுக்குடிய வார்த்தை என்று கூட இஸ்லாத்திலே சொல்லப்படுகிறது. இப்படி சொல்ல முடியுமா ஒரு ஆளை பார்த்து? அப்படி சொல்வது கூடாது என்று கூட மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இன்னக்க மையத்துன் இப்ப இன்னகும் மையத்துன். நேற்று முந்தானத்து கூட ஒரு திருப்பந்தூரத்துக்கு போயிட்டு இருந்தேன். அங்க ஒரு வழியில இன்னைக்கு நான் நாளைக்கு நீ, ஒரு இடத்துல எழுதி போடப்பட்டிருக்கு, இன்னைக்கு நான் நாளைக்கு நீ. இந்த வாசகத்தை கேட்ட உடனே உங்களுக்கு ஏதாவது தெரியலாம். கல்லறையினுடைய வாசகம். இந்த வாசகம் எப்படிப்பட்ட வாசகம்? ஒரு கல்லறையில எழுதி போட்ட வாசகம். நீங்க திருப்பந்தூர்த்தி ரோட்ல போயிட்டு இருக்கும்போது நீங்க ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா அதை பார்க்கலாம். ஒரு கல்லறையினுடைய மேலே முகட்டிலே எழுதி போட்டிருக்கிறார்கள், இன்னைக்கு நான் நாளைக்கு நீ. இதை திருக்குரான் இப்படி சொல்கிறது, இன்னக்க மையத்துன் இன்னகும் மையத்தோன். நீங்களும் மௌத்துதான், அவர்களும் மௌத்துதான். யாருங்க இங்க நிரந்தரம்? நீங்களும் மௌத்துதான், அவர்களும் மௌத்துதான். யாருங்க இங்க நிரந்தரம்? நான் தான் ஹயாத் என்று சொல்லக்கூடியவர்கள் இங்கே யார்? ஹயாத் என்ற பெயர் வைத்தவர் கூட இங்கே ஹயாத்தாக இருக்க முடியாது. ஹயாத் என்ற பெயர் வைத்தவர் கூட இங்கே ஹயாத்தாக இருக்க முடியாது. என்றைக்காவது ஒரு நாள் குல்லு நப்சின் தா இக்கத்துல் மௌத், குர்ஆன் பேசுகிறது. குல்லு நப்சின் தா இக்கத்துல் மௌத், அனைத்து ஆத்மாக்களும் மரணத்தை ஒரு நாள் சுவைத்தே தீர வேண்டும். அது இனிப்பா இருந்தாலும் சரி, கசப்பா இருந்தாலும் சரி, உவர்ப்பாக இருந்தாலும் சரி, துவர்ப்பாக இருந்தாலும் சரி, மௌத்தை கொண்டு போய் அல்லாஹ் நம்மள வாயில வைக்கும் போது அது எந்த டேஸ்ட்ல இருந்தாலும் அதை டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறது மனிதர்களுடைய இயல்பாக இருக்கிறது. எனவே அதை யாரும் வேண்டாம் என்று சொல்வதற்கு இங்கே அதிகாரம் இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் தான் நபிகள் நாயகம் அதனால தான் சொன்னாங்க, நீங்கள் மரணத்தை நினைத்து பாருங்கள். உலகத்தினுடைய ஆசைகளை, மனோ இச்சைகளை, உலகத்தினுடைய தீமைகளை உங்களை அழிக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் நல்லவர்களாக மாற வேண்டும் என்று நினைத்தால், தீமைகளிலே தீங்கிலே இருந்து நீங்கள் உங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், உலகத்தின் இன்பங்களை அழிக்கக்கூடிய அந்த மரணத்தை நீங்கள் நினைத்து பாருங்கள். கொஞ்சம் நினைத்து பாருங்கள். போதான் போற என்னைக்காவது ஒரு நாள். அப்புறம் எதுக்கு இவ்வளோ பெரிய ஆட்டங்களும் ஆடம்பரங்களும், இவ்வளோ பெரிய தம்பட்டங்களும், இவ்வளோ பெரிய அதிகாரங்களும் அழிச்சாட்டியங்களும் உலகத்திலே? ஹிட்லர் போன்றவர்கள் எல்லாம் உலகத்திலே நிரந்தரமாக இருந்து விட்டார்களா? மாமன்னர் மகா அலெக்சாண்டர் போன்றவர்கள் எல்லாம் உலகத்தையே கட்டி ஆள வேண்டும் என்று நினைத்தார்களே, உலகமே தன் காலடியில் வர வேண்டும் என்று நினைத்தார்களே, அவர்கள் இங்கே இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள்? இன்றைக்கு எங்கே இருக்கிறார்கள்? உலகத்தினுடைய தலைவர், அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய ஹபீப் நேசர் என்பதற்காக அல்லாஹு தஆலா அவரை விட்டு விட்டானா?
அவரை சோதிக்காமல் இருந்து விட்டானா? மதினாவிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கண்களுக்கு தெரியாம அவர்களுக்கே அல்லாஹு தஆலா மவுத் என்ற அந்த ஒரு உணவை, மவுத் என்ற அந்த காலத்தை, அந்த நேரத்தை நபிகள் நாயகத்திற்கே அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். நபிகள் நாயகம் மௌத்தாகலன்னு சில பேர் சகாபாக்கள் சொன்னாங்க. அந்த மரண நேரத்துல சில சகாபாக்கள் உமர் அலி அல்லா கூட சொன்னாங்க, இதெல்லாம் நான் ஏத்துக்கவே மாட்டேன், நபிகள் நாயகம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, வருவாங்க, அடக்கம் பண்ண விட மாட்டேங்கிறாங்க. நபிகள் நாயகத்தை கொண்டு போய் கபர்ல வைத்து கஃன் தபன் செய்வதற்கு விடவில்லை, அவங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க, கொஞ்ச நேரத்துல முழிச்சு நம்மள்ட்ட வருவாங்க அப்படின்னு சொன்ன ஒரு காலகட்டத்தை நாம் பார்க்கின்றோம். உமர் அலி அல்லா சொல்றாங்க, உடனே அபூபக்கர் சித்திக் அலி அல்லா தான் சொல்றாங்க, ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கது கலத்து மின் கப்லிஹிர் ருசுல். இதற்கு முன்னாடி எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, அவங்கெல்லாம் மௌத்தை சந்தித்திருக்கிறார்கள், அதுபோன்றுதான் இவரும் நபி தான், ரசூல் தான், அவர்களுக்கும் மௌத்து உண்டு என்ற ஒரு செய்தியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணத்தை பற்றி நபிகள் நாயகத்தினுடைய வஃபாத்துடைய அந்த நேரத்திலே சொன்ன அந்த வார்த்தையை நாம் பார்க்கின்றோம். உலகம் மரணத்தை, மௌத்தை பல்வேறு திசைகளிலே பல்வேறு நேரங்களிலே நமக்கு காட்டுக் கொண்டிருக்கின்றது. கவிஞர் ஷெல்லி அவர் சொல்வார், தன் தாய் மீது அன்பு கொண்டவர் கவிஞர் ஷெல்லி அப்படிங்கிற ஒரு ஆங்கில எழுத்தாளர் சொல்வார், இங்கே நீங்கள் சப்தமாக நடக்காதீர்கள். ஒரு இடத்தை காட்டி சொன்னாரு, இங்கே நீங்கள் சப்தமாக நடக்காதீர்கள், ஏனென்று சொன்னால் என் அன்புக்குரிய, என் அருமைக்குரிய, என்னை பாராட்டி என்னை சீராட்டி வளர்த்த என் தாய் உறங்கக்கூடிய கல்லறை இங்கே இருக்கிறது. சத்தமாக நடக்காதீங்க, கொஞ்சம் மெதுவா போங்க. யார் சொல்கிறார்? கவிஞர் ஷெல்லி சொல்கிறார். கலீல் ஜிப்ரான் சொன்னார், ஜிப்ரான் இப்னு கலீல் ஜிப்ரான் உலகத்தினுடைய தத்துவங்களை எல்லாம் பேசக்கூடிய ஒரு தத்துவ ஞானி சொல்கிறார், நான் மௌத்தாகிட்டேன்னு நீங்க நினைக்காதீங்க, என் கல்லறையிலே நான் உறங்கிக் கொண்டிருக்கின்றேன், என் அருகில் வந்து நீங்கள் நில்லுங்கள், என் அருகில் வந்து நில்லுங்கள், ஜிப்ரான் என்று கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லக்கூடிய கலீல் ஜிப்ரானுடைய கல்லறையினுடைய மேலே எழுதி வைக்கப்பட்ட வாசகங்கள் இது. கலீல் ஜிப்ரானுடைய செல்லியினுடைய தாயாருடைய கல்லறைக்கு மேலே அமைதியாக நடங்கள், என் அருமை தாயார் உறங்குகிறார். கலீல் ஜிப்ரான் சொல்கிறார், இங்கே நான் இருக்கிறேன், என்னை அழையுங்கள், ஜிப்ரான் என்று கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்று ஜிப்ரானுடைய கலீல் ஜிப்ரானுடைய கல்லறையிலே எழுதப்பட்ட ஒரு வாசகம். கிளியோபட்ரா பேரை கேட்டாலே நமக்கெல்லாம் தெரியாம இருக்காது. உலகத்தின் அழகி, பேரழகி, உலகமே மயங்கி கிடந்த ஒரு பெண்ணின் பெயர் கிளியோபட்ரா. அவருடைய கல்லறைக்கு மேலே எழுதி வைக்கப்பட்ட வாசகம் என்ன தெரியுமா? உலகத்தின் அழகான ஜனாசா பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது, உலகத்தின் அழகான ஜனாசா பிணம் இங்கே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நல்ல வேளை இவள் ஜனாசாவாக ஆனால், நல்ல வேளை இவள் பிணமாக ஆனால், இல்லை என்று சொன்னால் இந்த கல்லறைக்குள் இந்த ரோம தேசமே, இந்த ரோமாபுரியினுடைய சாம்ராஜ்யமே என்றோ பிணமாகி இருக்கும்.
என்றோ பிணமாகி இருக்கும் என்று கிளியோபட்ராவினுடைய கல்லறையினுடைய வாசகங்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கின்றோம். உலகத்தின் அழகு கொடுக்கப்பட்ட கிளியோபட்ராவும் உலகத்தை விட்டு மௌத்தானால், மரணித்து போனால் அலெக்சாண்டர், மாமன்னர் அலெக்சாண்டருடைய கல்லறையினுடைய வாசகம், அவர் மௌத்தாகிட்டார். ஆனால் ரோம் தேசத்திலே உள்ள அவருடைய கல்லறைக்கு மேலே பொறிக்கப்பட்ட வாசகம் இவ்வாறு சொல்கிறது: இந்த உலகம் முழுவதும் போதாது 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 என்று அலைந்து திரிந்து சொன்ன ஒரு மா மன்னரை இந்த கல்லறைக்குள் போதுமாக்கி கொண்டது. இந்த குழியே இவருக்கு போதும் என்று சொல்லி இந்த குழிக்குள் அவரை அடைத்து விட்டது. 6 அடிதான் அவருக்கானது என்பதை இந்த குழி இப்பொழுது நிரூபித்து விட்டது. ஆனால் எத்தனையோ தேசங்களை தன் காலுக்கு கீழ் வர வேண்டும் வர வேண்டும் என்று அலைந்து திரிந்தாரே அந்த மன்னரை, அந்த மன்னரைக்கு மேலே எழுதி வைக்கப்பட்ட வாசகம் 6 அடி இவருக்கு போதும் என்பதை இந்த குழி இப்பொழுது நிரூபித்து விட்டது. அதே போன்று ஒரு தொழிலாளியினுடைய கல்லறைக்கு மேலே எங்கோ எழுதி வைக்கப்பட்ட ஒரு வாசகத்தை படித்த ஞாபகம், புதைக்குழி கூட அவனை சுரண்டிக் கொண்டே இருக்கிறது, மன்னரை கூட அந்த கரையான்கள் மூலமாக அவனை அரித்து கொண்டே இருக்கிறது என்று ஒரு தொழிலாளியினுடைய கல்லறையினுடைய வாசகங்கள் படித்ததை எழுதி வைத்திருக்கிறார்கள். அரசியல்வாதி கல்லறைக்கு பக்கத்துல போய் தயவு செய்து மறந்தும் கூட கையை தட்டிடாதீங்க, ஏன்னா எஞ்சி வந்துருவார். தயவு செய்து அரசியல்வாதிகளுடைய கல்லறைக்கு மன்னரைக்கு பக்கத்துல போய் கையை தட்டிடாதீங்க. கையை தப்பு தவறி தட்டிட்டீங்கன்னு சொன்னா அவர் மறந்தும் என்ன செஞ்சிருவாரு, மௌத்தாயிட்டேன்னு தெரியாம எழுந்திருச்சு வந்துருவாருன்னு சொல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். இங்கே எல்லோரும் மௌத்தாகக்கூடியவர்கள் தான். ஒரு விலை மகளுடைய கல்லறைக்கு மேலே அவள் இங்குதான் தனிமையில் உறங்குகிறாள். ஒரு விலை மகளுடைய விலை மாதுவினுடைய கல்லறைக்கு மேலே எழுதி வைக்கப்பட்ட வாசகம், அவள் இங்குதான் தனிமையிலே தனியிலே உறங்குகிறார். நல்லவர்களோ கெட்டவர்களோ உலகத்தில் ஒரு நாள் மௌத்தாகித்தான் ஆக வேண்டும் என்பதைத்தான் இந்த கல்லறை வாசகங்கள் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. குடிகாரன் எப்போதுமே ஷராபில் இருக்கக்கூடிய ஒரு குடிகாரனுடைய கல்லறைக்கு மேலே தண்ணீரில் மிதந்து கொண்டவனுடைய வாழ்க்கை இன்றைக்கு தண்ணீருக்குள் மண்ணுக்குள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீரில் மிதந்தவனுடைய வாழ்க்கை இன்றைக்கு தரைக்குள் மூழ்கடிக்கப்பட்டு விட்டான், தரைக்குள் மூழ்கி விட்டான் என்று ஒரு குடிகாரனுடைய கல்லறை சொல்வதை நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் மௌத் என்பது எல்லோருக்கும் வரத்தான் போகிறது. நியூட்டனுடைய கல்லறை வாசகம் உலகத்திற்கே வெளிச்சத்தை கொடுத்த ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், அறிவியல் விஞ்ஞானி, அவருடைய கல்லறையினுடைய வாசகம் சொல்கிறது, இயற்கையும் அதன் விதிகளும் இருளில் மூழ்கி கிடந்தன, இயற்கையும் அதன் விதிகளும் இருளில் மூழ்கி கிடந்தன. கடவுள் நியூட்டனை படைத்தான், கடவுள் நியூட்டன் பிறக்கட்டும் என்று சொன்னார், உடனே ஒளி பிறந்தது.
நீட்டனுடைய கல்லறை இருக்கா இல்லையா? ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட், உலகத்துல விஞ்ஞானம் இன்றைக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்திருக்குன்னு சொன்னா அவர் தான் நம்பர் 1 அறிவாளி, நம்பர் 1 சயின்டிஸ்ட். அவருடைய கல்லறை வாசகம் சொல்கிறது, உலகம் இருளில் மூழ்கி கிடந்தது, ஆனால் அல்லாஹு தாலா இறைவன் நீட்டன் பிறக்கட்டும் என்று சொன்னான், உடனே ஒளி பிறந்து விட்டது. நபிகள் நாயகம் வருகின்ற வரை உலகம் 500 ஆண்டுகள் மங்கி கிடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா பிறக்கச் செய்தார். இந்த உலகமே இன்றைக்கு ஒளியால் மிதந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். உலகத்திலே நாம் எதை கொண்டு பெருமை அடைகின்றோம்? பதவியை கொண்டா, நாம் வகிக்கக்கூடிய பதவியை கொண்டா, அல்லது நாம் வைத்திருக்கக்கூடிய சொத்தை கொண்டா, சுகத்தை கொண்டா, அல்லது நாம் படித்திருக்கக்கூடிய படிப்பை கொண்டா, அல்லது நாம் வசிக்கக்கூடிய வீட்டினுடைய பங்களாக்களை, பெருமைகளை, அல்லது பெரிய பெரிய கோட்டைகளை கட்டி வைத்திருக்கின்றோமே அந்த வீட்டை கொண்டு நாம் பெருமை அடைகின்றோமா? அல்லது ஆஸ்தியா, பணமா, காசா, செல்வமா, அதை கொண்டு நாம் பெருமை அடைகின்றோமா? அல்லது நம்மிடத்திலே இருக்கக்கூடிய அறிவை வைத்து நாம் பெருமை அடைகின்றோமா? அல்லது நம்முடைய பிள்ளைகளை வைத்து, எனக்கு ஆண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள், இத்தனை பேர் இருக்கிறார்கள் என்ற அந்த வாரிசுகளை, சந்ததிகளை சொல்லி நாம் பெருமை அடைய முடியுமா? அல் மால் வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, அல் மால் வல் பனூன் ஃபித்னத்துத் துன்யா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதம் பேசுகிறது. செல்வங்களும் சரிதான், சுகங்களும் சரிதான், சொத்துக்களும் சரிதான், நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அத்துணையும் சரிதான். ஜீனத் அல் ஹயாத்தி துன்யா, உலகத்தினுடைய ஒரு அலங்கார பொருள், அவ்வளவுதான். அது அழியக்கூடியவை, அது சோதனை களம் என்று குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. மரணம் நம் வாழ்க்கையில் ஒரு முறைதான் வரும். மௌத்தாகிறதுங்கிறது திரும்ப திரும்ப அடுத்தவர்களுடைய கல்ச்சர் மாதிரி அல்லாஹு தஆலா மௌத்தாகி மௌத்தாகி நம்மளை திரும்ப திரும்ப படைக்க போறதில்லை. மரணம் என்பது நம் வாழ்விலே ஒரே ஒரு முறைதான் வரப்போகிறது. அந்த மௌத் நல்லதாக இருக்க வேண்டும். அந்த மௌத் நன்மையின் பால் இருக்க வேண்டாம், பிறருக்கு நல்லதை செய்தோம் என்பதாக இருக்க வேண்டாம். அப்துல் கலாம் மரணித்தார், மௌத்தாகினார். இந்தியாவிலே மௌத்தாகவில்லை, மேகாலயாவிலே இருக்கக்கூடிய ஷில்லாங் என்ற வேறு ஏதோ ஒரு நாட்டிலே மௌத்தாகினார். தனி விமானம் அவருக்காக தயார் செய்யப்பட்டது. தனி விமானம் அவருக்காக தயார் செய்யப்பட்டது. எந்த விமானத்தை தன் வாழ்விலே கண்டுபிடித்து கண்டுபிடித்து அப்படியே அலுத்து போனாரோ, எந்த விமானத்திற்காக எந்த வானத்திற்காக தன் வாழ்வையே அர்ப்பணித்தாரோ, அல்லாஹு தஆலா முடிவெடுத்தார், அவருடைய மரணமும் அவருடைய மௌத்தும் வானிலே பறக்க வேண்டும், விண்ணிலே பறக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு முடிவு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு முடிவு வர வேண்டாம். எந்த விமானத்திற்காக எந்த வானத்தையே அண்ணாந்து பார்த்து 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 இதுல என்ன செய்ய முடியும், இதுல என்ன செய்ய முடியும் என்று யோசித்துக் கொண்டே இருந்தாரோ அந்த மனிதனுடைய மௌத் எப்படி நடந்தது? மேகாலயாவிலே மௌத்தானார். இந்தியாவினுடைய கடைசி இமயமலைக்கு தாண்டி மௌத்தானார். இமயமலையை தாண்டி எப்படிப்பா இவருடைய ஜனாசாவை தூக்கிட்டு வர்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தனி விமானத்தை அனுப்புனாங்க. தனி விமானத்தை அனுப்பி ராமேஸ்வரத்துல விமானமே பறந்திருக்காது, அல்லது விமானமே தரையிறங்கி இருக்காது, ஹெலிகாப்டரே வந்திருக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மதுரையிலே விமானத்தை இறக்கி அதன் பிறகு ராமேஸ்வரத்திற்கு கொண்டு போய் நாடே அவருக்காக அழுதது என்று சொன்னால் முஸ்லீம்களுக்கு இதை விட ஒரு பெருமை வேண்டுமா? முஸ்லிம்களுக்கு இதைவிட ஒரு பெருமை வேண்டுமா? அவருடைய ஜனாசா தொழுகையை நாடே பார்த்ததே, இப்படித்தான் தொலை வைத்தார்கள் என்றே அவரை போன்று ஒரு எளிய மனிதர் நாட்டுக்காக வாழ்ந்தார், உலகத்திற்காக வாழ்ந்தார். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இஸ்லாத்திற்கு, இஸ்லாமிய மக்கள் இந்தியாவிற்காக எத்தனையோ சேவைகள் செய்திருக்கிறார்கள், பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அது போன்ற இடத்திற்கு இப்பொழுதைய பிள்ளைகள் போவதற்கு தயாராக இல்லை. இப்பொழுதைய பிள்ளைகள் போவதற்கோ அல்லது படிப்பதற்கோ அந்த இடத்தை நிரப்புவதற்கோ தயாராக இல்லை. மரணம் அப்படி வர வேண்டும். மௌத் என்று சொன்னால் அப்துல் கலாம் எப்படி அவருடைய மரணத்தை தழுவினார்? இதோ பேசிக்கிட்டே இருந்தார், இப்படிதான் பேசிக்கிட்டே இருந்தாரு. நோய் இல்லை, நொடி இல்லை, படுக்கை இல்லை, மருந்துகள் இல்லை, மாத்திரை இல்லை, பேசிக்கொண்டே இருந்த மனிதர். ஆயிரக்கணக்கான மாணவர்கள் முன்னாடி இருக்கிறார்கள், கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பேச்சை கேட்டு அப்படியே பரவசப்பட்டு ஆனந்தப்பட்டு அப்படியே கைத்தட்டி கொண்டிருக்கிறார்கள். அப்துல் கலாமை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அவரை அழைத்துக் கொண்டான். இறைவன் அவரை அழைத்துக் கொண்டான். எப்படிப்பட்ட மவுத் பாருங்க, எப்படிப்பட்ட மரணம். யாருக்கும் வாழ்கின்ற போதும் தொந்தரவாக இருக்கக்கூடாது, வாழ்கின்ற போதும் யாருக்கும் நம்மால் பிரச்சனைகளோ கஷ்டங்களோ தொந்தரவுகளோ இன்னல்களோ கொடுக்கக்கூடாது, பிறராலும் நமக்கு வரக்கூடாது என்ற நினைத்த மாமனிதர் அப்துல் கலாமுடைய வாழ்வை போன்று, மரணத்தை போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்பதைத்தான் உலகம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. மாமன்னர் அலெக்சாண்டர் தன் வாழ்வினுடைய இறுதி காலத்துல அவருடைய ஜனாசா பெட்டி எடுத்துட்டு போகும்போது ஜனாசா பெட்டியினுடைய கைகளை வெளியே தெரியுமா நீட்டி வைக்க சொன்னாராம். என்னப்பா இப்படி சொல்லிட்டாரு உங்க மன்னர் அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்களா? உன்னை மக்களுக்கு எடுத்து சொல்லப்பட்டதா? உலகத்தையே கட்டி ஆழ்ந்து உலகத்தினுடைய நாடுகளை எல்லாம் தன் வசப்படுத்தி கொண்ட அலெக்சாண்டருடைய ஜனாசா பெட்டி எடுத்து செல்லப்படுகிறது, மரண பெட்டி எடுத்து செல்லப்படுகிறது. அவருடைய மரண பெட்டியிலே ஒன்றுமே இல்லை, அவர் வெறும் கைகளாகத்தான் செல்கிறார் என்பதை, அவர் கைகளிலே எதுவுமே இல்லை. உலகத்தினுடைய செல்வங்களும் சுகங்களும் சொத்துக்களும் சுகபோகங்களும் அவருடைய காலடியிலே கிடந்தது. ஆனால் அந்த மனிதனுடைய ஜராசா போகும்போது அவருடைய கை வெறுமனத்தான் போகிறது, ஒன்றுமே இல்லாம தான் செல்கிறது என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மன்னருடைய உத்தரவு பிரகாரம் அவருடைய கை வெளியே நீட்டிவிடப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக அலெக்சாண்டருடைய வரலாறை படித்து பாருங்கள். இந்த ஏடுகள், இந்த எழுத்துக்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு மரண செய்திகள் உலகத்திலே நமக்கு பல்வேறு பாடங்களை உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய மரணத்தை படித்தால் கூட அழுது விடுவோம். இப்படிப்பட்ட மௌத்து செய்தியா, இப்படிப்பட்ட மரணமா என்று சொல்லி ஒரு மரணம் மனிதனுடைய மனதை காயப்படுத்தக்கூடியதுதான். ஆனாலும் அதை மீறி அந்த மரணத்தினுடைய பேச்சுக்கள் நல்லதாக இருக்க வேண்டும். அந்த மௌத்தினுடைய பேச்சுக்கள் நல்லதாக இருக்க வேண்டும். வாழ்கின்ற போதெல்லாம் அல்ல வாழ்க்கை, நீ வாழ்ந்து முடித்ததற்கு பிறகு ஊரும் கூடி பேரும் கூடி நாலு பேர் உன்னை பற்றி சொல்வார்களே, அந்த பேச்சு தான் உன்னுடைய வாழ்வினுடைய கடைசியாக நிற்கும் என்று எழுதப்படுகிறது. நிதர்சன உண்மை அதுதான். நபிகள் நாயகத்தை மௌத்துக்கு பிறகும் கூட இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னார், அப்துல் கலாமை பேசுகின்றோம் என்று சொன்னார். வாழ்வதல்ல வாழ்க்கை, வாழ்ந்ததற்கு பிறகு நாம் செய்த செயல் இந்த உலகத்திலே யாருக்கேனும் பிரயோஜனமாக இருக்கிறதா, யாருக்கேனும் நன்மையாக இருக்கிறதா, நல்லதாக இருக்கிறதா என்பதை சிந்தித்து வாழுங்கள். இன்னக்க மையத்துன் இன்னகும் மையத்துன், நீங்கள் மௌத்தாகக்கூடியவர்கள் தான், அவர்களும் மௌத்தாகக்கூடியவர்கள் தான். குல்லு நப்சின் தாஇகத்துல் மௌத், இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே சுகித்தே தீர வேண்டும் என்பதே இறைவன் விதித்த விதியாக இருக்கிறது. ஜிப்ரீலை சந்திக்காமல் இருக்கலாம், மீகாயிலை சந்திக்காமல் இருக்கலாம், இஸ்ராஃபீலை கூட சந்திக்காமல் இருக்கலாம், நபியை கூட நீங்கள் சந்திக்காமல் இருக்கலாம். இஸ்ராயிலை சந்திக்காமல் இருக்கவே முடியாது. இஸ்ராயில சந்திக்காம இருக்கவே முடியாது. எனக்கு நூஹ் நபியை தெரியாது, எனக்கு ஆதம தெரியாது, எனக்கு மூசாவை தெரியாது, எனக்கு ஈசாவை தெரியாது, இஸ்ராயில தெரியாதுன்னு ஒருத்தரும் சொல்லவே முடியாது. வந்து நின்றுவார், வந்து நிக்கதான் போறார் ஒரு நாள். அதனால் அந்த நாளுக்கு முன்னால் உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள், நன்மையின்பால் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது, ஹதீஸ் சொல்கிறது.